அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு சமூகத்திற்கும் அதன் நம்பிக்கைக்கு உரியவர் ஒருவர் உண்டு. சமுதாயமே, தோழர்களே, நம்முடைய நம்பிக்கைக்கு உரியவர் அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் அவர்கள்தாம் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். போர்க்களத்திலே சிங்கமாக பல போரிலே கலந்து கொண்ட ஒரு மாவீரர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏராளமான போர்களிலே கலந்து கொண்டார்கள். இன்றைய தினத்திலே அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கக்கூடிய அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்வது நம் அனைவர் மீதும் சிறப்பு என்பதை இங்கே கவனத்திலே கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ரான் வாசிகளிடத்திலே சொன்னார்கள். புகாரியிலே 3745வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நஜ்ரான் வாசிகளே, நீங்கள் செல்லுங்கள், நம்பிக்கைக்கு உரியவரை உங்கள் இடத்திலே நான் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு, யார் அந்த நம்பிக்கைக்குரியவர் என்று சஹாபாக்கள் எல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னுடைய அருமை தோழர் அபு உபைதாவே வாருங்கள், நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்கு உரிய அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றை தான் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். அல் ஹக் உம்ரா சர்வீசஸ் 2024 பிப்ரவரி மாதத்திற்கான உம்ரா சேவை 15 நாட்கள் வெறும் 93,499 மட்டுமே. ஹரமுக்கு அருகில் தங்குமிடம், சிறப்பான வழிகாட்டுதல், தென்னிந்திய உணவு, மக்கா ஜியாரத், மதீனா ஜியாரத், மன நிறைவோடு நீங்கள் உம்ரா செய்வதற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அல் ஹக் உம்ரா சர்வீசஸ். தொடர்புக்கு 7806996599. அபு உபைதா கிபி 583ஆம் ஆண்டு அப்துல்லா இப்னு ஜர்ராஹ் என்பவரின் மகனாக மக்காவிலே பிறக்கிறார். குறைஷி குலத்தில் பனு அல் ஹரித் இப்னு மிஹ்ரீன் பிரிவைச் சேர்ந்தவர். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு மக்காவின் குறைஷிகளில் பிரபலமானவராகவும் குறைஷிகளிலேயே மிகவும் மென்மையான நன்னடத்தையுள்ள நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ள மனிதர்களில் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஒப்பிடும் அளவுக்கு மிகச்சிறந்த மனிதராக திகழ்ந்தவர்கள் இந்த அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட 10 நபி தோழர்களுடைய பெயர்களை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்திலே சொன்னார்கள். அதில் ஒருவர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே அர்ஹம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் தான் பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அந்த நேரத்திலேயே அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அருமை சகோதரர்களே, அபிசீனியாவிற்கும் மதினாவிற்கும் ஹிஜ்ரத் சென்ற நேரத்திலே இஸ்லாத்தின் ஆரம்பகால முஸ்லிம்களுக்கு மக்கத்து குறைஷிகள் அளித்த அவமானங்களும் அடக்குமுறைகளுக்கும் கடுமையான அனுபவத்தை அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அளித்தது. எனவே அபிசீனியாவிற்கு, அதாவது எத்தியோப்பியாவிற்கு முதல் ஹிஜ்ரத் செய்த முஸ்லிம் குழுவில் இவர்களும் இணைந்து கொண்டு ஹிஜ்ரத் செய்தார்கள். கிபி 623 அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பொழுது அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபிசீனியாவிலே இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அருமை சகோதரர்களே, அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய நண்பர்களிடத்திலே மிக மென்மையானவராகவும் போரின் பொழுது மிகவும் கடின சித்தம் கொண்டவராகவும் திகழ்ந்தார்கள். உஹது போரிலே கலந்து கொண்டிருந்த பொழுது எதிரிகளின் தாக்குதலின் காரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடையில் அவர்கள் அணிந்திருந்த தலைக்கவசத்தின் பகுதிகள் குத்தி செருகி ரத்தம் விழிந்து கொண்டிருந்த பொழுது அவற்றை தன் பற்களினால் கடித்து இழுத்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோவினையில் இருந்து பாதுகாத்ததன் காரணமாக இரண்டு பற்களை அங்கே இழந்தவர்கள் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வலியால் துடித்துக் கொண்டிருந்த நேரத்திலே அந்த குத்தி கொண்டிருந்த அந்த இரும்பை, தலைக்கவசத்தினுடைய இரும்பை தன்னுடைய பற்களால் இழுத்தவர்கள். அதனால் இரண்டு பற்களும் அங்கே அவர்கள் இழந்தார்கள். உஹது போரிலே எதிரிகளின் நடுவே சென்று அவர்களை துவசம் செய்து ஓட ஓட விரட்டி தனது வீரத்தை காட்டிய பெருமகன் இவர். உஹது போர் நடந்து கொண்டிருக்கிறது. எதிரிகளின் நடுவே அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று போரிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் இவரிடம் வம்புக்கென்று போர் புரிய வருகிறார். இவரும் அந்த மனிதரை தவிர்த்து மற்ற பக்கம் கவனம் செலுத்தும் பொழுதெல்லாம் இவரை அவமதிக்கும் நோக்கிலேயே அந்த மனிதர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்பாக வந்து வம்புக்கு இழுக்கிறார். இவரும் மீண்டும் மீண்டும் அங்கிருந்து விலகிச் சென்ற நேரத்திலே அந்த மனிதர் மீண்டும் மீண்டும் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்பாக வந்து நிற்கிறார். இப்படியாக பல கட்டங்களாக அந்த மனிதர் இவர்களுக்கு முன்பாக வந்து நின்று கொண்டே இருக்கிறார். அந்த மனிதரோடு மோதியாக வேண்டும் என்ற சூழ்நிலை அபு உபைதாவுக்கு வந்து விடுகின்றது. உடனே அவரோடு போர் செய்கிறார். அவரின் தலை அங்கே துண்டிக்கப்படுகிறது அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக. அங்கே அந்த தலை, எதிரியின் தலை வீழ்த்தி கிடப்பிலே கிடக்கப்படுகிறது. அந்த தலை யாருடையது தெரியுமா? அவர் வேறு யாரும் இல்லை, அந்த மனிதர் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தைதான். இறைவனின் மீதுள்ள அன்பிற்கு முன்னால் மலையே வந்தாலும் சரி அல்லது ஆறே குறுக்கிட்டாலும் சரியே, அவற்றையெல்லாம் தன் கால் தூசிக்கு சமமாகி இறைவனது அன்பை பெறுவதென்றே தங்களது நோக்கமாக கருதி வந்த வாழ்ந்த இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களின் வரிசையில் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக திகழ்ந்தார்கள். ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபரை வெற்றி கொண்ட பொழுது மிக பிரபலமான படைத்தளபதிகளில் ஒருவராக அங்கே அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். ஹைபரை வெற்றி கொண்ட பின் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது படைகளை உமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தலைமையில் சலாஹில் என்ற இடத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். எதிரிகளின் படையணிகளை மதிப்பீடு செய்த உமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேலும் அதிகப்படியான படையினரை அனுப்பி வைக்குமாறு இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்கள். அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தலைமையில் மிக சிறப்பு பெற்ற தோழர்களான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றோர்களையும் அனுப்பி வைத்தார்கள். இதன் மூலம் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தகைய உயர் தலைமை பண்புகளை பெற்றிருந்தார்கள் என்பதை விளங்க முடியும். அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது படையணியுடன் சலாஹிலை அடைந்தவுடன் அங்கே மொத்த படைகளும் யார் தலைமை தாங்குவது என்றதொரு பிரச்சனை எழுகிறது. அப்பொழுதுள்ள தலைவர்களாக இருந்தால் தலைமை பதவிக்கு ஆசைப்பட்டு சமுதாயத்தை இரண்டாக பிளந்திருப்பார்கள். ஆனால் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ தன்னுடைய தலைமை பதவியை விட்டு இறங்கி தானே முன்வந்து உமர் பின் அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமையில் போரில் கலந்து கொள்ள சம்மதித்தார்கள். இதன் மூலம் மிகச் சிறந்ததொரு முன்மாதிரி தோழராக அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு அந்த வாக்கிலே ரெட் சி என்று சொல்லக்கூடிய செங்கடலை ஒட்டிய பகுதியில் சென்று கொண்டிருந்த குறைஷிகளின் வணிக கூட்டத்தை எதிர்கொள்ளுவதற்காக அனுப்பி வைக்கப்பட்ட 300 பேர் கொண்ட படைகளுக்கு அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக நியமித்தார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த படைக்கு தேவையான உணவாக சிறிதளவு பேரித்தம்பழங்கள் இருந்தது. அந்த பழங்களை ரேஷன் அடிப்படையில் தன் தோழர்களுக்கு அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பங்கிட்டு கொடுத்து வந்தார்கள். ஒரு சமயத்தில் ஒரு வேளைக்கு ஒரு நபருக்கு ஒரு பேரித்தம்பழம் வீதம் கொடுக்கும் இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அதனை அடுத்து அந்த படையணி கைவசம் வைத்திருந்த அனைத்து பேரித்தம்பழங்களும் தீர்ந்து போனதன் பின் அங்கு கிடைத்த இலைதலைகளை தின்று கொண்டு தங்களது வாழ்வை நகர்த்திய அந்த படையணிகள் எந்தவித முக்களையும் முன்களையும் வெளிப்படுத்தாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியின் மீது மிகவும் கவனமாக இருந்து தாங்கள் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை நிறைவேற்றினார்கள். அப்பொழுது இவர்களது இந்த தியாகத்தை கௌரவிக்கும் பொருட்டு இறைவன் இவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்த கடலின் ஓரம் ஒரு மீனை ஒதுக்கச் செய்தான். அந்த மீனை பிடித்து மொத்த படையணியினரும் தங்களது பசியை போக்கிக் கொண்டார்கள். இவர்களது இந்த பண்புகள் தவக்கல் து அலல்லாஹ், இறைவனே முற்றிலும் சார்ந்திருந்து அவனிடமே தங்களது அனைத்து அலுவல்களின் நன்மை தீமைகளை ஒப்படைத்து விடக்கூடிய பண்பை பறைசாற்றுவதாக இருந்தது. இதன் மூலம் இவர்களது ஈமானின் இறை நம்பிக்கையின் உறுதியை வெளிப்படுத்தி காட்டியது. இன்னும் தன் மீது பொறுப்பை சுமத்தி நேர்மையோடும் வாய்மையோடும் காரியமாற்றும் முஸ்லிம்களை இறைவன் என்றுமே கைவிட மாட்டான் என்பதை இந்த சம்பவம் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு ஏமன் தேசத்தில் இருந்து வந்த ஒரு குழு ஒன்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்துவிட்டு சிசியா என்னும் பாதுகாப்பு வரியை செலுத்த சம்மதம் தெரிவித்துவிட்ட பின் தங்களுக்கு இறை மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஒருவரை அனுப்பி வைக்கும்படி கோரிக்கை வைத்தார்கள். எனவே அந்த மக்களுடன் நம்பிக்கையான ஒருவரை தேர்வு செய்து அனுப்பி வைக்க இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்மானித்த பொழுது இன்னும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றோர்களெல்லாம் இருந்து கொண்டிருந்த அந்த அவையில் இன்னும் தன்னை தேர்வு செய்து இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்க மாட்டார்களா என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றோர்களெல்லாம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்படும்படியாக தங்களது கழுத்துகளை உயர்த்தி உயர்த்தி தங்களை அடையாளப்படுத்தி கொண்டிருந்த பொழுது இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்வு செய்து அந்த கூட்டத்தருடன் அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த அளவிற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நன்மையை பெற்றுக்கொண்ட நபித்தோழராக அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள்.